உன்னையே நம்பியே கதிரவன் உதிக்குது, உயிர்களே பிறக்குது, ஆலயம் திறக்குதம்மா.
சிவனவன் பாதியே ஜெகத்குரு ஜோதியே தேரிலே எழுந்திடம்மா.
நற்பவி நற்பவி பக்தரை நீ காத்திடம்மா.
அம்மன் வராளே பெரியாச்சி வராளே, அம்மன் வராளே திருக்காட்சி தராளே, முத்துப்பவளமும் மோகன புன்னகை முகத்தில் மின்ன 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 மூளை எலும்பினை மூட்டுடன் தின்பவள் அம்மன் வராளே.
பம்ப சத்தம் உடுக்க சத்தம் ஊரு அதிருது, மேள சத்தம் வேட்டு சத்தம் காற்றில் பரவுது.
மஞ்சளாட மகிமையில மனசு குளிருது, மக்கள் தலை அலை அலையாய் கண்ணில் தெரியுது.
தீ மிதிச்சு பறந்த சாம்பல் வானை மூடுது, தேவி அவள் மனம் குளிர்ந்தா வம்சம் வாழுது.
ஓம் ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா, ஓம் ஸ்வாஹா. ஆதிவாத்திரம் புரதாதிதாத பிராயச்சித்தார்த்த பிராணாயாமாதித நம ஸ்வாஹா நமத நம ஸ்வாஹா சரஸ்வதே நம ஸ்வாஹா தேவதை பிராசாபவதே குண்டஸ்ய பரிதூபதீப நைவேத்யானந்தரம் விதாத. ஓம் அகாரேभ्यो நகாரேभ्यो ஓம் வருணேभ्यः சர்வேभ्यः சர்வேभ्यो நமஸ்தே சர்வேभ्यः. ஓம் வஜ்ராதிभ्य स्वाहा. विज्ञाने यज्ञमयजन्त देवानानि सर्वाणि प्रथमान्यासन्नते अनाहं महिमानसिद्धन्ते यत्र पूर्वे साध्याः सन्ति देवान्यदा.
संयोजयाமி. ஓம் ஸ்ரீ ஆவாரி நமः. ஸ்ரீ தேட்டாதி நமः. ஸ்ரீ ரௌத்ரி ஸ்ரீ உச்சினி மாகாளி அம்பிகைக்கு மற்றும் சகல பரிவார மூர்த்திகளுக்கும் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவானது நடைபெற இருக்கின்றது. ஊர் பொதுமக்கள் அனைவரும் இந்த கும்பாபிஷேகத்திலே கலந்து கொண்டு நமது உச்சினி மாகாளி மற்றும் பரிவார தெய்வங்களுடைய பேரருளுக்கு பாத்திரமாகும்படி உங்களை அன்போடு அழைக்கிறோம்.
குழுமி இந்த ஆலயத்தினுடைய கும்பாபிஷேகத்தை கண்டுகளிப்பது என்பது பிறந்த பிறவியினுடைய பெரும் பயனாக இருக்கும். ஆன காரணத்தினாலேதான் ஞானியர்கள் எல்லாம் இந்த ஆலயங்களை எழுப்பி அந்த ஆலயம் வாயிலாக நம்முடைய பண்பாட்டையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் கட்டி காக்கின்ற வகையில ஆலயத்திற்கு கும்பாபிஷேகங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். கும்ப அபிஷேகத்திற்கு வேண்டி தயாராகிக் கொண்டிருக்கின்றன. வேள்வி கூடங்களிலிருந்து கலசங்கள் புறப்படுவதற்கு தயாராகிக் கொண்டிருக்கின்றன. வேள்வி மந்திரங்கள் ஆலயம் முழக்கமிடுகின்ற வகையிலே முழக்கமிட்டுக் கொண்டிருக்கிறது. ஆகா, கண்டுகொண்டே என்பதை போல இந்த அரிய காட்சியை காண்பதற்காக பக்தர்கள் எல்லாம் கை குவித்து கண்களை விரித்து கோபுரத்தில் பார்த்த வண்ணம் இருக்கிறார்கள். வேதியர்கள் இதோ இறைவனுடைய திருவருளை வேண்டி மலர்களை வாரிச் சொரிகிறார்கள். மங்கையர்கள் எல்லாம் குரவை முழக்கமிட்டு வானவர்களை மகிழ்ச்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, மேல்கரை உச்சயினி மாகாளி அம்மனுடைய ஆலயம் இங்கே பொலிவு பெறுகிறது. அன்னையினுடைய சாநித்தியம் ஆலயத்திலே பரிபூரணமாக கிடைத்திருக்கிறது. இங்கே வேத மந்திரங்கள் முழக்கப்படுகின்றன, சங்கரி நாதங்கள் முழக்கப்படுகின்றன. பஞ்சவாத்தியங்களினுடைய இன்னிசையிலே பக்தி பரவசம் கொள்ளுகிறார்கள் மக்கள். இங்கே அருமையாக இந்த யாககுண்ட வேள்விகளை எல்லாம் முடித்த வண்ணமாக இதோ ஆலயத்திற்கு என்று கும்ப அபிஷேகத்திற்காக நம்முடைய வேதியர்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வேத முழக்கங்கள் எல்லாம் வானவர்களையும் இங்கே அழைத்த வண்ணம் இருக்கின்றன. இங்கே காளி அம்மனுக்கு கும்பாபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பேச்சி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. நாடன் இசக்கி அம்மனுக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. சுடலை மாடசாமி சாமிக்கு அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. பரிவார மூர்த்திகள் எல்லாம் இங்கே அற்புதமாக கோயில் கொண்டிருக்கிறார்கள். உச்சினி மாகாளி அம்மனுடைய ஆலய கோபுரம் பொலிவு பெற்று நிற்கிறது. மங்கையர்களுடைய அழகான அந்த குரவை முழக்கங்களுடைய கும்ப அபிஷேகத்திற்கு வேதியர்கள் தயாராகிக் கொண்டிருக்கிறார்கள். வேத முழக்கங்கள் மந்திரங்களாக முழக்கமிட்டுக் கொண்டிருக்கின்றன. அன்பானவர்களே, பக்தர்களுடைய தூய மனத்தினை போல தூய மலர் இதழ்களை ஆலய கோபுரத்திலே வாரி இறைத்த வண்ணம் இருக்கிறார்கள். தேவர்களை மண்டியிட்டு வேண்டிய வண்ணமாக வேதியர்கள் இதோ ஆலயத்திற்கு உள்ளே சென்ற வண்ணம் இருக்கிறார்கள். அம்மனுக்கு என்று சிறப்பு அபிஷேகம் நடைபெறுகிறது. எனக்கு என்னால் படைக்கப்பட்ட பொருள்களை படைத்து உண்ணுகிறவன் பாக்கியவான் ஆகிறான் என்று கண்ணன் கீதையிலே சொல்லியதை போல மேல்கரை மக்கள் அன்னை பராசக்திக்கு என்று தங்களை இதோ தயார் செய்த வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். வேதியர்கள் எல்லாம் அன்னையை பணிந்து வேண்டுகிறார்கள். மேல்கரை மக்கள் என்றும் குறைவில்லாத வாழ்க்கை வாழ வேண்டும் என்று இதோ அற்புதமாக இன்னும் சில வினாடிகளிலே இந்த கும்ப அபிஷேகம் நடைபெற இருக்கிறது. மேள தாளங்கள் ஒலித்த வண்ணம் இருக்கின்றன. பஞ்சவாத்தியங்கள் ஒலித்துக் கொண்டே இருக்கின்றன. மணி முழக்கங்கள் தேவ நாதமாக ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இங்கே சங்கொலி நாதங்கள் பிரணவ மந்திரத்தை ஒலித்து வானவர்களையும் இங்கே அழைத்த வண்ணமாக சிறப்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அன்பானவர்களே, காளிதாசனுக்கு கவி தந்த காளி, கம்பனுக்கு கால் காட்டி கவி தந்த காளி, சுப்பிரமணியனை இதோ வேதியர்கள் கும்ப கலசத்தை ஏந்தி விமானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறார்கள். வானக தேவர்களை மண்டியிட்ட வண்ணமாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆஹா, அற்புதமான காட்சியை இனி நாம் என்று காண்போம்? இந்த பிறவியில் கண்ட பயனை நாம் இதோ கோபுர கலசங்கள் தூய்மைப்படுத்தப்படுகின்றன. உள்ளம் பெருங்கோயில் ஊடுருக்கின்றன. ஆஹா, இதோ அதான் நீரை பாய்ச்சிக் கொண்டிருக்கிறார்கள். உடல் தூய்மை பெறுகிறது, உள்ளம் தெளிவு பெறுகிறது, ஊர் வளர்ச்சி அடைகிறது. ஆஹா, இதோ நீர் ஊற்றப்படுகிறது, குளிர்கிறது, குளிர்கிறது. நற்றுணை யானை, தீயது யானை, நரைகள் ஏறு, வெற்றுடை யானை, செந்தலையார திருவுடை யானை, உமையொரு பாகம் உடைய யானை, உள்ள என் உள்ளம் குளிருமே என்பதை போல கும்ப கலசங்கள் புனித நீரினாலே தெளிவுபடுத்தப்படுகிறது. இதோ தர்ப்பை புல்லும் மாவிலையும் கையில் எடுத்த வண்ணமாக வேதியர்கள் வேதங்களை முழக்கிக் கொண்டு இதோ கும்ப அபிஷேகத்திலே கும்பத்தை பூரணம் செய்கிறார்கள். கும்ப அபிஷேகத்திற்கு என்று தர்ப்பை புல்லினாலே வேத முழக்கமிட்டு இதோ தடைகளை விலக்கி இறைவா கோயிலுக்குள் சாநித்தியமாக வேண்டும் என்பதைப் போல இதோ கோபுர கலசத்தை மங்களம் செய்கிறார்கள், மங்களப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். அன்பானவர்களே, இங்கே மேல்கரை கோயில் புனிதப்பட்டு விட்டது. இங்கே ஆலயத்திலே இறைவன் கோயில் கொண்டு விட்டார். இதோ பேச்சி அம்மனுக்கும் காளி அம்மனுக்கும் இசக்கி அம்மனுக்கும் சுடலை மாட சாமிக்கும் எல்லாம் இங்கே அபிஷேக போற்றி, சூழொளி விளக்கே போற்றி என்று கும்பத்திற்கு இதோ தீப ஆராதனை காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இல்லக விளக்கது இல்லக இருப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, கல்லக விளக்கது மனநம் காப்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே, தூண்டா விளக்கு, சுடர் விளக்கு, சூழ் ஒளி விளக்கு என்று போற்றி பரவியதை போல கும்பங்களுக்கு இதோ தீப ஆராதனை காட்டப்படுகிறது. கற்பூரம் நாறுமோ, கனகப்பூ நாறுமோ, திருப்பவள செவ்வாய் நாட்டினாலே அன்னையினுடைய அருள் ஆட்சி சாநித்தியம் பரிபூரணமாக நிறைந்திருக்கிறது என்பதை போல இந்த கும்ப அபிஷேக அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் மிக சிறப்பான முறையிலே நடைபெற்றிருக்கிறது. அன்பானவர்களே, மானிட பிறவி எடுத்ததற்கு பின்னாலே இனி ஒரு பிறவி வேண்டுமா? அந்த பிறவியை இதோ மகிழ்ச்சி பெற்றிருக்கிறார்கள். தெளிவு பெற்ற கும்பாபிஷேகத்தினாலே ஊர் நிறைவடைந்திருக்கிறது, புனிதப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, ஆலயம் தெளிவு பெற்றிருக்கிறது.